குருபியோ நமக. ஆன்மீக அன்பர்களே, சாப்பாடு சாப்பிட்றோம் பாருங்க, இது எல்லா இடத்துலையும் சாப்பிடக்கூடாதுங்க. இப்போ நம்ம வந்து அணைக்கட்டில் வேளாண் என்ன மலமா இது?
வேலாடும் தணிகை மலை.
ஆ வேலாடும் தணிகை மலையிலிருந்து இந்த வீடியோ பதிகிறேங்க.
வேலாடும் தணிகை மலை.
இப்போ எல்லாரும் சாப்பிட்றாங்க பாருங்க, அன்னதானம். இதை இதை மாதிரி தாங்க சாப்பிட்ணும். பொதுவாக சொல்லுவாங்க அன்னத்துக்கு தோஷம் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலேங்க சாப்பாடு வந்து இதை மாதிரி ஆன்மீகமான இடத்துல தாங்க சாப்பிட்ணும், எல்லா இடத்துலையும் சாப்பிடக்கூடாதுங்க. உங்களுக்கு ஒரு தகவல் சொல்கிறேங்க. துரியோதனனோட சேர்ந்ததால பீஷ்மர் ஞானி, அவருடைய உடம்புல அவர் அவனுடைய சாப்பாட்டை சாப்பிட்டதால உடம்புல இருக்கிற ரத்தமெல்லாம் போச்சுங்க. கர்ணன் சூரியனோட புள்ள, அவனு செத்து ஒழிஞ்சாங்க. ஏன்னா விதுரன் விதுரன் வந்து அந்த வில்ல தூக்கி போட்டாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா சாப்பாடுங்க. சாப்பாடு வந்து நம்ம சாப்பிட்ற சாப்பாடு வந்து நல்ல சாப்பாடு, நல்ல இடத்துல. ஏங்க கடவுளே கஷ்டப்பட்டாங்க, கடவுளே கஷ்டப்பட்டான் சொல்றேன். நீங்க நரசிம்மர் அவதாரம் பார்த்திருப்பீங்க. நரசிம்மர் அவதாரத்துல இரண்யனை வதம் பண்ணாருங்க. இரண்யனை வதம் பண்ணதுக்கு அப்புறம் என்ன ஆச்சு? நரசிம்மர் என்ன ஆனாரு? நாக்க தொங்க போட்டுன்னு அலையிறாரு, இப்படியும் அப்படியும் அலையிறாரு. ஏன்னா ரத்தத்தை குடிச்சு ரத்தத்தை குடிச்சு அந்த குடலை மாலையா போட்டுன்றதால அதை மாதிரி அவருக்கு ஆயிடுச்சுங்க. அவரை எப்படி அவரை நர இது நார்மல்சி கொண்டு வரணுன்றதுக்கோசரம் படாத பாடுபட்டாங்க, எல்லாரும் படாத பாடுபட்டாங்க. நரசி நரசிம்மனோட மனைவி, அம்மா எனக்கு வேணாம், அவரை பார்த்தா பயமா இருக்குன்னு ஓடி போயிட்டாங்க. பிரம்மா ஓடி போயிட்டாரு, நாரதர் ஓடி போயிட்டாரு, சிவன் ஓடி போயிட்டாரு. பிரகலாதன் கிட்ட கேட்கும்போது பிரகலாதன் வந்து அவரை வந்து கன்வின்ஸ் பண்ணதால அவர் கொஞ்சம் நார்மல் ஆனாரு. இதுக்கெல்லாம் உக்ரமானது காரணம் என்னன்னா அந்த ரத்தத்தை குடிச்சதால தாங்க. அடுத்தது நீங்க வந்து தாமல்னு ஒரு ஊர் பார்த்திருப்பீங்க. தாமல்னு ஒரு ஊர். அந்த ஊர் பெருமாள் ஊரா இருந்தாலும் அந்த ஊர்ல ஒரு சிவன் வந்து வராகீஸ்வரர்னுங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா சார் நீங்க?
இல்லை,
சிவன் வந்து வராகீஸ்வரர்னுங்க.
தாமல் காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட்.
தாமல் வந்து காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட்லிங்க. அந்த அந்த சிவன் என்ன பண்ணார்? பேர் வந்து வராகீஸ்வரர். என்ன பண்ணாரு உங்களுக்கு தெரியும். இரண்யனை வந்து நாராயணன் இரண்யனையும் அழிச்சாரு, நரசிம்ம இரண்யாட்சனை அழிச்சாருங்க. இரண்யாட்சசன் பண்ண அக்கிரமம் தாங்காம வராக வராக அவதாரம் எடுத்து என்ன பண்ணாரு? அந்த பல்லு பன்னிக்கெல்லாம் இவ்வளவு பெரிய பல்லு இருக்குங்க, அந்த பல்லால அவனை குத்தி சாகடிச்சாருங்க. உக்ரம் அதிகமாயிடுச்சுங்க, அதை தாங்க முடியலைங்க, அந்த இடம் தாங்க முடியலைங்க. அப்போதாங்க வராகீஸ்வரர் யாருன்னா சிவன் வந்து வேடன் வேஷம், வேடனுடைய உரு எடுத்துன்னு வந்து அந்த அந்த வராக அவதாரம் எடுத்த நாராயணனுடைய பல்ல உடைச்சாருங்க. அப்புறம் கண்ட்ரோலுக்கு வந்தாருங்க. ரொம்ப விசேஷமான கோயிலுங்க அது. அந்த கோயிலை போய் கண்டிப்பா பாருங்க. ஸோ இது இந்த வீடியோலேருந்து உங்களுக்கு சொல்றது என்னன்னா, சாப்பாடு எல்லா இடத்துலையும் சாப்பிடக்கூடாதுங்க. இதை மாதிரி கோயில்ல கல்யாணத்துல கல்யாணத்துல சாப்பிடலாம், ஆனா அசுப வீட்டுல சாப்பிடக்கூடாதுங்க. அசுப வீட்டுல யார் சாப்பிடணும்னா ரத்த சம்பந்தமா இருக்கிறவங்க மட்டும்தாங்க சாப்பிடணும். மற்றவங்க சாப்பிடக்கூடாது. கரிசோறு போடுறான்னு சாப்பிடக்கூடாதுங்க. நன்றி, வணக்கம். ஹர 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 மகாதேவ்.